எங்கிருக்கிறாய் வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய், உயிரே நீ என்ன செய்கிறாய், உயிரின் உள்ளே வந்து செல். அன்பே இந்த நெஞ்சமெங்கே பூவினுள்ளே நிலவின் மேலே தேன் கீழே காற்றின் வெளியே இல்லை. உந்தன் கண்ணில் உந்தன் மூச்சில் உந்தன் இரவில் உந்தன் நெஞ்சில் உந்தன் கையில் உந்தன் உயிரில் உள்ளதே.
இந்த பாரு தம்பி, வீட்டை நல்லா வெள்ளை அடிக்கணும். எவ்வளோ காசு செலவாகுதுன்னு நீங்க கவலைப்படாண்டா. எனக்கு 2 நல்ல வேலையை முடிச்சு கொடுக்கணும்.
நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க 2 நாள்ல உங்களுக்கு முடிச்சு தந்துரியோம். உங்களுக்கு என்ன கலர் வேணும்னு மட்டும் சொல்லுங்க.
கலரா? என்ன கலர் போடலாம்? வர்றவங்க கண்ணை பறிக்கிற மாதிரி கலர் போடணும். அப்படி என்ன கலர் இருக்கு தம்பி?
ஏக்கா, நீங்க வீட்டுக்கு வெள்ளை அடிக்க போறீங்களா இல்ல வர்றவங்க கண்ணெல்லாம் புடுங்க போறீங்களா?
<laughs> இல்ல தம்பி, என் மகனுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். என் வீட்டுக்கு ஆட்கள் வந்து போய்கிட்டு இருப்பாங்க. என் வீட்டு கலரை பார்த்து அப்படியே அசந்துடணும்ல, அதுக்கு தான் சொல்ல வந்தேன்.
நம்ம விஜயண்ணன் கல்யாணம் வச்சிருக்கீங்களா? சரி சரி, உங்களுக்கு பிடிச்ச கலர்ல அடிச்சு கொடுத்துருவோம்.
வசந்தி, காலையிலயே மஞ்ச மண்டையனை கூப்பிட்டு மீட்டிங் போட்டுட்டு இருக்க.
ஆமா, அங்க என்ன வாழுது? நீ மட்டும் என்ன அரவிந்த் சாமி மாதிரி கருப்பாவா முடி வச்சிருக்கி? முகம்தான் வெள்ளை மண்டையா தான் இருக்கு.
அவனா என்ன டேமேஜ் பண்றதே உனக்கு வேலையா போச்சு.
அக்கா, கொஞ்சம் அட்வான்ஸ் கொடுத்தா நான் கிளம்புவேன். உங்க அழகு போட்டியை நான் போன பிறகு நீங்க நடத்துங்க.
<laughs> பயந்துட்டே தம்பி, சும்மா காமெடிக்கு நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிடுவோம். நில்லு, உனக்கு நான் அட்வான்ஸ் எடுத்துட்டு வரேன்.
வசந்தி, இப்ப இங்க என்ன நடக்கு? எதுக்கு இப்ப அவனுக்கு அட்வான்ஸ் கொடுக்குற?
நீ எப்பமாச்சும் வீட்டை பொறுப்பு எடுத்து நடத்தினா தானே உனக்கு வீட்டில் என்ன செய்யணும்னு தெரியும். எப்பவுமே இந்த தோட்டம் மாடு ஆடுனே அலையிறீரு. வீட்டுக்கு வெள்ளை அடிக்கணுமே, பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கணும்னு கொஞ்சமாச்சும் தோணுதா? அதுக்கு தான் அந்த தம்பி அட்வான்ஸ் கேட்காரு.
ஏண்டி, பொங்கலுக்கு தாண்டி பெயிண்ட் அடிச்சோம். அடிச்ச வீட்டுக்கே எத்தனை தடவை தான் பெயிண்ட் அடிப்ப நீ?
அது அப்போ, இது இப்போ. உமருக்கு என்னையா, ஓ மூஞ்சிலேயே அடிக்கிறோம், சவுத்துக்கு தானே அடிக்கிறோம். எத்தனை தடவை நான் அடிக்க சொல்லுவேன். நான் தானே காசு கொடுக்க போறேன், நீரா காசு கொடுக்க போறீர்?
பெயிண்ட் அடிச்சு ஒரு வருஷம் கூட ஆகல. இதெல்லாம் உனக்கு கொஞ்சம் ஓவரா தெரியலையா? கல்யாணம் வைக்கிறதா வைக்கிறோம், உன் அலப்பற தாங்க முடியல.
நீ போ தம்பி, உனக்கு அமௌண்ட கூகுள்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்கல்ல, அது மூலம் என் பையனை அனுப்ப சொல்றேன். அவர் கிடக்காரு, உலகம் நடத்த தெரியாத மனுஷன்.
<laughs> நீங்க ஏதோ ஒரு வழியா கூகுளோ ராகுலோ ஏதோ ஒரு வழியா எனக்கு பணம் அனுப்புனா போதுமா, நான் கிளம்புறேன்.
ஏ புருஷா, பாலெல்லாம் கறந்து நீக்கி பால் பூத்துல கொண்டு ஊத்திட்டீரா இல்ல பால் வீட்டுல வச்சிருக்கீரா?
அதெல்லாம் இன்னும் கொண்டு போல, இங்கேதான் இருக்குது. இனிமேதான் எடுத்துட்டு போகணும்.
நல்ல வேலை பாலை கொண்டுட்டு போகல. எனக்கு இன்னைக்கு பால் தேவைப்படுது.
உனக்கு எதுக்குடி பால்? நம்ம வீட்டுக்கு 1 லிட்டர் தான் தேவைப்படும். அவர் மிச்சம் பாலெல்லாம் என்ன செய்வா?
அது வந்து பால்கோ செய்ய போறேன்.
நீ காய்க்கிற பாலையே ஒழுங்கா காய்க்க மாட்ட, இதுல பால் கோ செய்ய போறாளாம்.
போயா, என் மருமக சந்தியாவுக்கு பால்கோனா ரொம்ப உசுரான். என் மைனி எனக்கு தான் சொன்னாங்க. நான் யூடியூப்பை பார்த்து பால்கோ செஞ்சு என் மருமகளுக்கு கொடுத்து அனுப்ப போறேன். அவ பார்த்துட்டு அசர்ற போறா.
ஆமா, பால்கோவை பார்த்து உன் மருமக அலறாம இருந்தா போதும்.
ஊருக்கு எப்படி தெரியும் என் அருமை? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாடை? எங்க ஊர்ல போய் கேட்டு பாருங்க, சமையல்ல பேம்ஸ் யாருனாலே வசந்தின்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
போடி போடி, நீ சமைச்சு போட்டதை சாப்பிட்டு என் பையனாக்கம் என் செத்து கிடக்குது. பாவம்னு சொல்லாம இருக்கிறோம். நீ உன்னையே பெருமை பார்த்து பீத்திட்டு அலையிறா.
அப்படியோ நம்ம தெரிஞ்ச அளவுக்கு யூடியூப்பை பார்த்து பால்கோ செஞ்சாச்சு. இதை நான் சாப்பிட்டுட்டு நம்ம மருமக அப்படியே சொக்கி போய் அத்தேன்னு வந்து உழணும். என் அருமை மகன் ஒருத்தன் உண்டே. சின்ன பொண்ணு, அந்த அம்மா பார்த்துட்டு என் பிள்ளைக்கு எப்போ குழந்தை பிறக்குன்னு கரெக்டாக சொல்லிடுவாங்களா?
ஐயோ ராணியக்கா, இதை எத்தனை தடவை தான் கேட்பீங்க? அங்கே சித்தப்பா பொண்ணு அங்கே தான் கூப்பிட்டு போனாங்களாம் குழந்தை இல்லாத மூச்சில். அவங்க தான் கையை பிடிச்சி நாடியை பார்த்து ஏதோ சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அவங்க அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்களாம். இப்போ ஒரு குழந்தை பிறந்திருக்கு, பொம்பளை புள்ள. நம்ம காவியையும் கூப்பிட்டு போய் காமிப்போம்.
சரி சின்ன பொண்ணு, கூட்டிட்டு போவோம், நல்லதே நடக்கும்னு நினைப்போம். ராணி அக்கா, மனசை போட்டு உலர்த்திட்டு கிடக்காதங்க, நம்பிக்கையே போவோம். நம்ம காவியாவுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். ஏன் இப்படியே சங்கடப்பட்டுக்கிட்டு கிடக்கிய? சரி உமா, நீங்களா இவ்வளோ நம்பிக்கையே சொல்ல முடியல, கூட்டு போய் காமிப்போம். காவியா, உங்க வீட்டுக்காரத்தை சொல்லிட்டியாமா?
அம்மா, ஆதி தூங்கிட்டு இருக்காருமா, அவரை எழுப்ப வேண்டாம், வந்து சொல்லிக்கலாம்.
காவியா, அவரை எழுப்பி சொல்லிட்டு வா. என்ன சொன்ன அப்புறம் தேடிட்டு இருக்க போறாரு.
அதெல்லாம் ஆதி கிட்ட போன்ல சொல்லிக்கலாமா.
என்ன இங்க என் பேர்லாம் அடிப்படுது?
என்ன ஆதி தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஆ தம்பி, நாங்களாம் நல்லா இருக்கோம். நீ நல்லா இருக்கியாப்பா?
என்ன லேடிஸ் பட்டாலுமே எங்கேயும் கிளம்புன மாதிரி இருக்கு, எங்க கிளம்பிட்டீங்க?
தம்பி, எங்க ஊர் கோயில்ல ஒரு அம்மா நம்ம காவியா கையை பிடிச்சி பார்த்தே அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிடுவாங்க தம்பி. நாங்க போய் காவியாவை காமிச்சிட்டு வரோம்.
இது கோயிலுக்கு கூட்டு போறாங்களா? அங்க கூட்டு போனா நம்ம வேஷம் கழிஞ்சிரும் போலயே, ஏதாவது சொல்லி தடுத்து நிறுத்துவோம்.
ஐயோ அத்தை, கோயிலுக்கு கூட்டு போறேன், குளத்துக்கு கூட்டு போறேன், அவளை கூட்டு அலையிறீங்க. அதான் ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்குல்ல அத்தை, பிறகு பார்க்கலாம்.
தம்பி, இப்படிலாம் பேசாதங்க தம்பி, சாமி குத்தமாயிரும்.
இந்த பாரு தம்பி ஆதி, உங்க பொண்டாட்டியை நாங்க கடத்திட்டு போகல. அங்க சாமியார்கிட்ட காமிச்சிட்டு கொண்டு விட்டுறியப்பா, உங்ககிட்டயே பயப்படாதீங்க.
நீங்க நாங்க போயிட்டு பத்திரமா வந்துருவோங்க சீக்கிரத்துல.
ஐயோ, இவங்க எல்லாம் பேசுறது பார்த்தா போயிடுவாங்க போல இருக்கே. நம்மளும் இவங்க கூடயே போய் அங்கே குளறுபடி பண்ணிட வேண்டியதுதான்.
அப்போ நானும் வாரேன் தே, அங்க என்னதான் நடக்குன்னு பாப்போம்.
ஏன் தம்பி, கொஞ்ச நேரோட பொண்டாட்டியை விட்டு பிரிஞ்சு இருக்க மாட்டிய போல இருக்கு. பொண்டாட்டி மேல அவ்வளவு பிரியமா?
அப்புறம் காவியா தான் என் உயிர்.
சரிம்மா, நம்ம கூட ஆதியும் வரட்டுமா?
சரி தம்பி வாங்க, நம்ம போற இடத்துலயாச்சும் நம்ம காவியாவுக்கு எது நல்லது நடக்கட்டும். எப்பவும் நல்லா பிரகாசமா இருப்பா என் புள்ள. இன்னைக்கு பீஸ் போன பல்பு மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கா.
போம்மா, நான் தோட்டத்துக்காச்சும் போறேன்.
டேய் டேய் விஜய், என்னடா நான் எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியாம தோட்டத்துக்கு போறேன்னு சொல்றா? டேய், அத்தை வீட்டுல போன் பண்ணிட்டு எப்ப சேலை எடுக்க போலான்னு கேட்க சொன்னலடா, நீ வந்து பதிலே சொல்லாம இப்படி உட்காந்துருக்க.
எத்தனை தடவை தாம்மா போன் அடிக்கிறது? சந்தியா என் போனை எடுக்கவே மாட்றாமா.
ஓ, அதுதான் என் பிள்ளை மூஞ்சி இப்படி இருக்குதோ. டேய், அவ எடுக்காட்டி என்னடா, நீ நேர்ல போயிட வேண்டியதுதானே.
என்னது நேர்லையா?
டேய், இதுக்கெல்லாம் ஏன்டா சாக்காவரா? உங்க அப்பெல்லாம் என்னை பட்டு கட்டின பிறகு வாரத்துக்கு 4 நாள் என் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போவாரு, ஏதாச்சும் ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு. உனக்கெல்லாம் சொல்லியா தரணும், அவர் பிள்ளையா இருந்துட்டு நீ இப்படி மக்கு மாதிரி இருக்கியே.
நான் அத்தை வீட்டுக்கு போனா அத்தை எதுவும் நினைக்க மாட்டாங்களா?
ஏய் மட சாம்பிராணி, நீ அத்தை வீட்டுக்கு போனா அத்தைக்கே புரிஞ்சிடண்டா நீ சந்தியாவை தான் பார்க்க வந்திருக்கானே, அவங்க என்ன சொல்ல போறாங்க?
அத்தை நான் எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்டா நான் என்னம்மா பதில் சொல்றது?
ஏய், அதுக்கு தாண்டா அம்மா ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். இந்த வாளியில சந்தியாவுக்கு பிடிச்ச பால்கோவா இருக்கு, நீ அதை கொடுக்குற சாக்குல அம்மா பால்கோவா தந்து விட்டாங்கன்னு அத்தை வீட்டுக்கு போயிரு. அந்த ஆள் சந்தியாவும் பார்த்துக்கோ, கல்யாணத்துக்கு எப்போ ட்ரெஸ் எடுக்கிறதுன்னு கேட்டுட்டு வந்துடுடா.
சரிம்மா, அப்ப நான் இந்த பால்கோ சாக்க வச்சு சந்தியாவை பார்த்துட்டு வரேம்மா.
டேய், ஏன்டா இப்படி தத்தி மாதிரி இருக்கிறா? உன் அத்தை பொண்ணை பார்க்கறதுக்கு நான் உனக்கு ஐடியா சொல்ல வேண்டியதா இருக்கு. இந்த காலத்து பிள்ளைல இவ்வளவு உஷாரா இருக்க தெரியுமா? அம்மா மாதிரி நீ ரொம்ப ஸ்மார்ட்டா இருடா, அப்பந்தான் சந்தியாவுக்கு ஒன்று ரொம்ப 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 பிடிக்கும்டா.
நான் போய் சந்தியாவை பார்த்துட்டு வரேன்.
டேய் டேய் டேய், ஆர்வ கோளாறுல வீசின கை வெறுங்கையுமா போகாதடா. இந்த அந்த வாளியில பால்கோ இருக்கு, அதை கொண்டுட்டு போற சாக்குல போய் சந்தியாவை உன் பொண்டாட்டிய பாரு.
<laughs> சந்தியா பாக்குற ஆர்வத்துல நான் அதெல்லாம் மறந்துட்டேம்மா.
என் பையன் இந்த சிரிப்புல அப்படியே ராஜா மாதிரி இருக்கிறான். இந்தாப்பா உன் ராணியை போய் பார்த்துட்டு வா. டேய், மாமா வீட்டுல போய் அவங்க வீட்டுல உள்ள எல்லாத்தையும் நான் கேட்டதாகுன்னு சொல்லுடா.
சொல்றேன் சொல்றேம்மா. ஏ சந்தியா செல்லக்குட்டி, நீ என்கிட்ட பேசலன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்போ உன்னை பாக்குறதுக்கே எனக்கு ஒரு சந்தர்ப்பம் அமுட்டிருக்குடி. இந்த வந்துகிட்டு இருக்கேன்டி மாமா, என் செல்லக்குட்டியை பார்க்க.
நிலவிடம் வாடகை வாங்கி விழி வீட்டினில் குடி வைக்கலாமா? நாம் வாழும் வீட்டு
வாவ் சந்தியா, இந்த கேரளா சாரியில அப்படியே கேரளாக்கார பொண்ணு மாதிரி அழகா இருக்கடி.
இவளே என்ன இவ்வளோ அழகா இருக்கேன்னு சொன்னா சஸ்பென்ஸா போய் ரகு முன்னாடி நின்னா ரகு என் அழகுல சொக்கி விழுந்துருவான்.
ஏய் லூசு சந்தியா, ஒருத்தவங்க அழகா இருக்குன்னு சொன்னா திருப்பி பதிலுக்கு நீயும் அவங்களே அழகா இருக்குன்னு சொல்லணும். நீ சொல்லுவாய் நான் எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கேன், நீ அப்படியே கனவுல மிதந்துகிட்டு இருக்க. ஓ, நீயும் சாரியில தான் இருக்கியா? நான் உன்னை பார்க்கவே இல்லடி, நீயும் அழகா தான் இருக்க. என்னடி போனா போட்டு நீ அழகா இருக்கேன்னு சொல்ற? இன்னும் கடமைக்கு சொன்ன மாதிரி இருக்கு. கொஞ்ச நாளா பாக்குறேன், உன் போக்கே சரியில்லை.
ரகு, இன்னைக்கு நான் உன்னை பார்க்க காலேஜுக்கு வந்துட்டு இருக்கேன். நீ காலேஜுக்கு வந்திருக்கியா இல்லையான்னு தெரியலையே.
இந்த ட்ரெஸ்ல நாங்க எப்படி இருக்கோம்?
நல்லா தான் இருக்கியே. ஆமா, ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டியே?
சோனியா சந்தியா அந்த கேரளா சாரியில நீங்க ரெண்டு பேருமே சூப்பரா இருக்கீங்கடி. ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க?
அக்கா, இன்னைக்கு காலேஜில் ஓணம் செலிப்ரேஷன் இருக்கு, அதனால நாங்கள் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸாக சாரி ஒரே போல கட்டியிருக்கோம்.
சந்தியா, சோனியா காலேஜுக்கு போறா, நீ எங்கடி போறா பேக்க தூக்கிக்கிட்டு?
நானும் காலேஜுக்கு தான் போகிறேன்.
ஏண்டி இன்னும் 2 நாள்ல பட்டுக்கிட்ட வச்சுக்கிட்டு காலேஜுக்கு போறேன்னு பேக்க தூக்கிட்டு நிக்க? அப்பாவுக்கு தெரிஞ்சா கொன்னு புடுவாவ. பேசாம உள்ள போ.
உங்களோட பெரிய தொல்லையா இருக்கு, கல்யாணம் கல்யாணம்னு சொல்லி என்னை எங்கேயுமே போக விட மாட்டேறிய.
ஏம்மா, அக்கா ஆசையே கிளம்பிட்டாமா, வந்துட்டு போறா, விடுங்களேன்.
போடி, நீ சின்ன பிள்ளை, உனக்கு தெரியாது. அக்கா நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தான் காலேஜுக்கு வருவான்னு அங்க சொல்லியாச்சு. நீ எல்லாம் காலேஜுக்கு போய் கிளிக்காண்டா, உள்ள போ.
யார் அணியாக்கா பிள்ளைய திட்டுறியா? போயிட்டு வரட்டுமே, அவ ஆசையா கிளம்பியிருப்பாள்ல.
சும்மா இரு சின்ன பொண்ணு. அவ எப்ப கல்யாணம் வர அவளை வெளியே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவ. மீறி அவ வெளியே போயிட்டா நைட்டு வந்து அவ எப்ப திட்டிட்டு கிடப்பாரு. நீ உள்ள போ.
எல்லாரும் அப்போ வெளியே போறீங்க, நான் மட்டும் வீட்டில் தனியாக இருக்கணும்.
ஏன்டி இவ்வளவு கோவப்படுற? நாங்க அரை மணி நேரத்துல வந்துடுறோம்.
இது சந்தியா வீட்டுல தனியா இருக்காளா? அப்ப நம்மளும் ஏதாவது ஒரு ஆக்டிங் போட்டு நம்மளும் வீட்லயே இருந்துட வேண்டியதுதான்.
காவியா, எனக்கு ரொம்ப வயிறு வலிக்கு காவியா, என்னால வர முடியாது போல இருக்கு.
என்னங்க என்னாச்சு? ஹாஸ்பிட்டலுக்கு எதுவும் போகுமா?
அதெல்லாம் வேண்டாம் காவியம்மா, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாலே நார்மலா ஆயிருவேன்.
என்ன அத்தா இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தாங்க, திடீர்னு ஏன் உடம்புக்கு முடியாத மாதிரி ஆக்டிங் பண்றாங்க? எனக்கு என்னமோ அவர் மேல டவுட்டா இருக்கே.
மாப்பிள்ள, உங்களுக்கு உடம்பு முடியாது, நீங்க ரெஸ்ட் எடுங்க. நான் காவியாவை கூட்டு போயிட்டு சீக்கிரம் வந்துரியும்.
பெரியத்தே, என் காவியா செல்லத்தை பார்த்து கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
அக்கால தனியா வீட்டுல விட்டுட்டு போலாமா? அத்தா வேற வீட்டுல இருக்காவ. ச்சே, தப்பா நினைக்கண்ட, அத்தா நல்லவரா தான் இருப்பார். நம்ம காலேஜ் கிளம்புவோம்.
சரி, நம்ம ரெண்டு பேரும் தனியா இருக்கிற சந்தர்ப்பம்லாம் நமக்கு சீக்கிரத்துல கிடைக்காது. இன்னைக்கு கிடைச்சிருக்கு.
ஆவ், சொன்ன மாதிரியே கேரளா சாரி கட்டிட்டு வந்துட்டியேடி. நான் கூட நீ சாரி கட்டிட்டு வருவியோ இல்லையோன்னு டவுட்ல தாண்டி கட்டிட்டு வந்தேன். ஏ பூமாரி, வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம செலிப்ரேஷன் பண்றோம், அப்புறம் கெட்டாம வருவேன்லாடி. எல்லாரும் கட்ட முடிச்சு அப்புறம் நான் மட்டும் டிஃப்ரெண்டா இருந்தா ஒரு மாதிரி இருக்காதா? அதான் கட்டிட்டு வந்தேன். அன்னைக்கு நாங்க எல்லாருமே உன்னை தனியா விட்டுட்டு போயிட்டோமே, நீ எப்படி வீட்டுக்கு போன? <laughs> அதை நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேன். ஆனா நாங்க நல்லா ஜாலியா வீட்டுக்கு போனோம். சோனி, உன் சிரிப்பிலேயே தெரியுது யாரோ உன்னை பிக்கப் பண்ணிட்டு போனாங்கன்னு. அது அந்த ஹெல்மெட் மண்டை தானே?
ஏ பூமாரி, ஏர்மா அவரெல்லாம் ஹெல்மெட் மண்டன்னு சொல்லக்கூடாது. அவர் பேர் ராம். நடக்கட்டும் நடக்கட்டும் சோனி, பேரெல்லாம் சொல்ற அளவுக்கு நீங்க டெவலப் ஆயிட்டீங்களா? அப்புறம் நானும் பெண் தானே. சந்தியா ஏண்டி வரல? அவ கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாளா? ஏண்டி சந்தியா காலேஜுக்கு வரல? அவ கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாளா? ஏ பூமாரி, அவ என்னமோ அரை மனசுல தாண்டி ஓகே சொல்லியிருக்கா. அவளுக்கு மாப்பிள்ளை யார் தெரியுமா? எங்க அத்தை பையன் விஜய் தாண்டி. அவளுக்கு அந்த ஊரே பிடிக்காது, அவரையும் கொஞ்சம் பிடிக்காதுதான். என்னமோ தெரியல, அரை மனசுல ஓகே சொல்லியிருக்கா. எல்லாம் எங்க அப்பா கட்டாயத்தால தான். அவளுக்கு இந்த ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிருக்கலாம்டி. என்னாலையும் வீட்டுல பேச முடியல பூமாரி. அவகிட்டயாவது நீ யாரையாச்சும் விரும்புறியான்னு கேட்டா ஏதாச்சும் சொல்லணும், நம்ம ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலாம். அவளும் சொல்ல மாட்டேக்கா. வேற நம்ம என்ன பண்றது? மாமாவை கட்டிட்டு போக வேண்டியதான். <laughs> ஏய், நம்ம ஸ்டாப் வந்துடுச்சுடி. பேசிக்கிட்டே இருந்தா அப்படியே பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். வா இறங்கலாம். எல்லாரும் இன்னைக்கு எப்படி வருவாளுங்களோ தெரியல. எனக்கே சேலை கட்டிட்டு போறது ஒரு மாதிரி இருக்கு. எனக்குமே ஒரு மாதிரி தான் இருக்கு பூமாரி. வா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேலை கட்டியிருக்காங்களான்னு பாப்போம். ஐயோ, என் பேக்கை தூக்கிட்டு போறான், என் பேக். ஏ பூமாரி, அவன் புடிங்கிட்டு கண்ணுக்கு தெரியாத இடத்துல ஓடிட்டானடி. அதுல ஏதோ முக்கியமான பொருள் வச்சிருந்தியா? அதுல தாண்டி என் எக்ஸாம்க்குள்ள ஹால் டிக்கெட்டே அதுல தாண்டி இருக்கு. அது இல்லாட்டி எக்ஸாம் எழுத முடியாது. ஐயோ ஏண்டி, அவன் கண்ணு கட்டுற தூரத்துல இல்லடி, அவன் சித்தா பறந்துட்டான்டி. வாடி, நம்ம போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அவங்க உடனே வாங்கி தந்துருவாங்க. ஹால் டிக்கெட் இல்லாட்டி உன்னால எக்ஸாம் எழுத முடியாதுடி. சோனி, போலீஸ்ல வேணாண்டி, எதுவும் பிரச்சனை ஆயிட போகுது. லூசு பூமாரி, போலீஸ் பார்த்தா பயமா இருக்குன்னா அதனால உன் ஹால் டிக்கெட் போனா போயிட்டு போட்டுமா? ஹால் டிக்கெட் இல்லாட்டி உன்னால எக்ஸாம் எழுத முடியாதுடி. உன் லைஃப் வேஸ்டா போயிருண்டி. நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். சோனி, நம்ம வீட்டுக்கு போயிடுவோமா? எனக்கு பயமா இருக்குடி. ஏய், அவன் இந்த லோக்கல் திருடனா தாண்டி இருப்பான். நம்ம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண உடனே நம்ம வாங்கி தந்துருவாங்கடி. உனக்கு ஹால் டிக்கெட் முக்கியம். வா, போலீஸுக்கு போவோம்.
பார்க்க காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கீங்க, எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கீங்க?
சார், சார், அது வந்து என் ஃப்ரெண்டோட பேக்கை ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான் சார்.
அதுக்கு தானம்மா திருடிட்டு போனா, அதுக்கு ஏம்மா போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கீங்க? போனா போயிட்டு போட்டுமேம்மா.
சார், லூசா நீங்க? ஒருத்தவங்க காணோம்னு வந்து அவங்க கம்ப்ளைண்ட் எடுக்கணும். போனா போயிட்டு போட்டுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க உண்மையான போலீஸா இல்ல டுபாக்கூர் போலீஸா?
நம்ம வாயில நீளுது, அதுவும் போலீஸ் கிட்டயே.
சோனி சோனி, கோவப்படாதடி. அப்புறம் ஒருத்தவங்க ஒரு பொருளை காணோம்னு வந்தா கம்ப்ளைண்ட் எடுக்கணும்டி. இவ்வளவு அசால்ட்டா பேசிக்கிட்டு இருக்காரு. நம்ம எவ்வளவு பதட்டத்துல வந்து அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
அந்த பேக்குள்ள என்னம்மா இருந்துச்சு?
அதுலதான் சார் என் ஹால் டிக்கெட்டே இருக்கு. அது இல்லாட்டி என் லைஃபே போச்சு சார். அது இருந்தா மட்டும் தான் சார் என்னால எக்ஸாமே அட்டன் பண்ண முடியும்.
டிக்கெட் தானம்மா, அதெல்லாம் நாங்க கண்டுபிடிச்சு தரோம். நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க.
என்ன சார் இவ்வளவு பொறுப்பு இல்லாம பேசுறீங்க? எங்களுக்கு இங்க பேக்ல இருக்க கால் டிக்கெட் வரதுக்கு நாங்க இந்த இடத்த விட்டு போக மாட்டோம். நீங்க எங்களுக்கு சீக்கிரம் கண்டுபிடிச்சு தாங்க.
என்ன இந்த பொண்ணுங்களோட நமக்கு ரோதனையா இருக்கு. சாருக்கு போன் பண்ணி அவரை வர சொல்ல வேண்டியதுதான். டேய் ரகு, ஒரு போலீஸ் கூட வந்துகிட்டு இருக்கா, ஹெல்மெட் போடாம இருக்கா, ஹெல்மெட் போடுடா.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ மூடிட்டு வண்டியை ஓட்டு.
ஏய், ஃபைன் போட்டுருவேன்டா, ஃப்ரெண்டுன்னோட பார்க்க மாட்டேன்.
போடுடா போடு, உன்னால எவ்வளவு முடியுமோ போடு, நானே கடுப்புல வந்துட்டு இருக்கேன்.
டேய், நீ எப்ப தாண்டா நல்ல மூடுல வரா? என் கூட எப்ப வந்தாலும் கடுப்புல தான் வர்றா.
நான் ஒரு காதல் தான் பண்ணேன், ஆனா அந்த காதலோட படாத பாடு பட்டுட்டு இருக்கேன்.
டேய், நாங்க என்ன பல காதலா பண்ணிருக்கோம்? நான் என்ன காதலிக்கவே ஆரம்பிக்கல, நீயாச்சும் காதலிச்சு என்ஜாய் பண்ணிட்டா.
ஏய் கார்த்திக், வாயை மூடிட்டு போ, ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன், இடிச்சு தள்ளிடுவேன்.
டேய் டேய் ரகு, அமைதியா இருடா, ஸ்டேஷன்ல இருந்து போன். ஹலோ, சொல்லுங்க மணி.
ஸ்டேஷன்ல ரெண்டு பொண்ணுங்க பேக் காணும்னு அலப்பறை பண்ணிட்டு இருக்காங்க சார். கண்டுபிடிச்சு தரோம், நீங்க போங்கன்னு சொன்னாலும் போக மாட்டாங்க சார்.
ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸா?
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் சார். சீக்கிரம் வாங்க சார், அதுங்க பேச்சு என்னால கேட்டுட்டு இருக்க முடியல. மணி, ஒரு 5 மினிட்ஸ்ல வந்துடும். ஏய் ரகு, ஸ்டேஷன்ல ஒரு சின்ன பிரச்சனைடா, அதை டீல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியே போவோமாடா. கொஞ்ச நேரம் வெளியே போய் உங்ககிட்ட பேசலாம்னு நினைக்க கூடாது, போலீஸ் ஸ்டேஷன்ல பிரச்சனைன்னு போன் வந்துரும். போலீஸ் வேலைன்னா உனக்கு தெரியாதடா, எங்களுக்கு 24 மணி நேரம் டியூட்டி தான்டா.
கார்த்திக், நீ எல்லாம் கல்யாணம் முடிக்காதடா. 24 மணி நேரம் டியூட்டி செய்யறவனுக்கு எதுக்கு பொண்டாட்டி? பொண்டாட்டி வந்தாலும் நீ டியூட்டில தான் அலைவா. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நீ கெடுக்கிறதுக்கு இப்படி பிரம்மச்சாரியா இருக்கிறதே மேலுடா நீ.
மனசுல உள்ள ஆசையெல்லாம் நான் இன்னைக்கு தான் சொல்ல போறேன் சந்தியா. இதை நீ கேட்டுட்டு எனக்கு நீ என்ன பதில் சொல்லுவ?
வாங்க மாமா, எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ சந்தியா, நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் மாமா.
சந்தியா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், பேசலாமா?
பேசுங்க மாமா, நீங்க பேசுறதுக்கு ஏன் தயங்குறீங்க?
சந்தியா, எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்கும் சந்தியா. நீ படிக்கிறன்னு தான் என் காதலை உன்கிட்ட சொல்லல. இப்போ நம்மளுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இனிமேலும் என் காதலை மறைக்க நான் விரும்பல சந்தியா. எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்கும், உனக்கு என்ன பிடிக்குமா? எனக்கு தெரியல சந்தியா.
மாமா, உங்களை யாருக்கு தான் மாமா பிடிக்காது? எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் மாமா. நீங்க எனக்கு கிடைக்கிறதெல்லாம் கடவுள் தந்த வரம் மாமா. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் மாமா.
இந்த ஒரு வார்த்தைக்காக மட்டும்தான் சந்தியா நான் இத்தனை வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு வார்த்தை போதும் சந்தியா, உன் கூட நான் 100 வருஷம் வாழ்ந்ததுக்கு சமம்.
நிலவிடம் வாடகை வாங்கி விழி வீட்டினில் குடி
வச்சு பார்க்கும் போதே அவ்வளவு சந்தோஷமா இருக்கே. ஏதோ வந்துட்டு இருக்கேன் சந்தியா, மாமா உன்னை தேடி.
வந்தாலே தகுமா தென்மலை தேக்குக்கு நீ.
ஸ்டேஷன்ல ரெண்டு கேரளா பையங்களி நிக்குது. சும்மாறா, காதல கேட்டுற போது. அம்மா, சார் வந்துட்டாரு, உங்க பிரச்சனையை அவர்கிட்ட சொல்லுங்க.
என் அன்பே, என் வாழ்வின் பேரன்பே, வந்தாய் கண் முன்பே, இது நிஜமா சொல்லன்பே.
உன் கண்களில் காதல் பேசும்.
நீயா?
நீங்களா? ஏ பூமாரி நிறுத்துடி, ஒரு ரொமாட்டிக்கை என்னால பார்க்க முடியல. உனக்கு என் மேல ரொம்ப பொறாம. இது என் மூஞ்சிக்கு பொறாம பட்டுட்டாலும்.
ஏன்டி சோனி, உனக்கு என்னடி போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை?
என்னடா பொண்டாட்டியை கூப்பிட்ட மாதிரி வாடி போடின்னு சொல்ற? வந்தேன்னு வச்சுக்கோ வாயை உடைச்சிருவேன்.
ஏண்டி கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அறிவு இருக்கா? பொம்பளை பிள்ளைகள் இப்படி போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் வரலாமா?
சார், ஏதாச்சும் மிஸ் ஆச்சுன்னா நாங்க தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும், வேற யார் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவா?
வெளியே யாராச்சும் பார்த்தா உங்களெல்லாம் தப்பா நினைக்க மாட்டாங்களா? பொம்பளை பிள்ளைகள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கு, கொஞ்சமாச்சும் மண்டையில அறிவு இருக்கா? டேய், கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவங்கள ஏன்டா திட்டுறா? தப்பா நினைக்க போறாங்க.
அவ யாருன்னு தெரியுமாடா உனக்கு?
நீ கோவப்படுறத பார்த்தா உனக்கு முக்கியமான ஆளா இருப்பாங்க போல இருக்கு.
வேற யாரும் இல்லடா, சந்தியாவோட தங்கச்சி.
என்னது சந்தியா சிஸ்டரா? டேய், இந்த ரெண்டு பொண்ணுங்கள யாருடா?
அந்த சைடு ஆந்த கண்ணு மாதிரி வச்சிருக்காளே, அவதான் சந்தியா தங்கச்சி. நல்ல வேலை தப்பிச்ச, நம்ம ஆளு வேற. ஏய் கார்த்திக், ஏன்டா உறைஞ்சு போய் நிக்கிற?
டேய், நீயோட யாரையோ திட்டுறான்னு நினைச்சேன். பரவாயில்லடா, உன் கொழுந்தியால தான் இவ்வளவு உரிமையோட திட்டுறா. திட்டுறதுக்கு உனக்கு உரிமை உண்டு, திட்டு திட்டு.
சார், நீங்க எங்க கேஸை எடுக்கிறீங்களா இல்ல நாங்க கிளம்பட்டுமா?
ஐயோ கிளம்பிடாதங்க, இருங்க இருங்க. உங்க கேஸை எடுக்கிறது தான் எனக்கு முத வேலை. உங்க பேக்கை கண்டுபிடிக்கிறத தவிர எனக்கு வேற என்ன வேலை இருக்கு?
சார், நாங்க வெயிட் பண்றோம், நீங்க சீக்கிரம் பேக்கை கண்டுபிடிங்க. அதுல தான் இவளோட முக்கியமான கால் டிக்கெட் இருக்கு சார்.
அவன் தான் அறிவு கட்டத்தனமா வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னா நீங்களும் வெயிட் பண்றேன்னு சொல்றீங்க. கிளம்புங்கடி காலேஜுக்கு.
டேய் திட்டாதடா, அவங்க பாவம்.
உன் பக்கத்துல இருக்கிற பொண்ணுக்காக தான் நீ வலிஞ்சு பேசுறேன்னு எனக்கு தெரியுது. கொஞ்சம் மூட்றியா? எனக்கு எல்லாம் தெரியும்.
சரி சார், நாங்க கிளம்புறோம். எங்களுக்கு இங்க பேக் அமுட்டோன்னு எங்களுக்கு நீங்க இன்ஃபார்ம் பண்ணிருங்க. பாய், என் பேக் கிடைச்சுன்னா நீங்க கொண்டு வாங்க.
<laughs> நீங்க போங்க, நான் கொண்டு வரேன்.
ஏ பூமாரி, உன் ருமாட்டிக்லாம் அந்த கருவாயன் கூட போதும். எனக்கு என்னமோ உன் மேல டவுட்டா இருக்குடி. என் மேலையா? என் மேல உனக்கு என்னடி டவுட்டு? நீயே ஆள் செட் பண்ணி உன் பேக்கை புடுங்க சொல்லி காணோம்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து இவனை கருவாயனை பார்க்கலான்னு பிளான் பண்ணியிருந்தியோ? <laughs> போடி. சார், நீங்க யார் மேல இருக்க கோவத்தையும் என் மேல எப்பவும் காமிச்சுக்கிட்டே இருக்கீங்க. நான் எப்பவும் ஒரு போல இருக்க மாட்டேன்.
போடி, நீ ஒரு போலரு இல்ல ரெண்டு போலரு, ஃபர்ஸ்ட் வெளியே போ.
எனக்கு வெளியே போக தெரியும், உங்க திருவாயை மூடுங்க.
துமுறுடி, ரொம்ப துமுறுடி. உங்க அக்களோட உனக்கு ரொம்ப துமுறுடி.
என்னது ஏதோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க?
ஒன்னும் உங்களை சொல்லல, என்னையே நான் சொல்லிக்கிட்டேன். கிளம்புங்க.
ஏ சோனி வாடி, சண்டை எதுவும் போடாத, வா போலாம். பூமாரி, இவன் என்ன ரொம்ப இன்சல்ட் பண்றான்டி. இவனுக்கு ஒரு நாள் வசமா இருக்கு கச்சேரி. ரெடி, உங்களுக்குள்ள அடிக்கடி மோதலா இருக்கு. உங்க மோதலை பார்த்தா காதல்ல முடிஞ்சிரும் போல. முறைக்காத சனி, பயமா இருக்கு. சும்மா ஜோக் சொன்னேன்.
ஆளையும் மண்டையும் பெரிய ஜான்சி ராணின்னு மனசுல நினைப்பு.
டேய் ரகு, நீ சந்தியா சிஸ்டர் மேல இருக்கிற கோபத்தை தாண்டா இந்த பொண்ணுகிட்ட காமிக்க. இப்படியே போறது எனக்கு என்னமோ நல்லதுன்னு தெரியல. நீ சிஸ்டரை பத்தி உங்க வீட்டுல பேசுறது தான் எனக்கு என்னமோ சரின்னு தோணுது.
எனக்கும் இதாண்ட சரின்னு தோணுது. இப்படியே போயிட்டே இருந்தா சந்தியா எனக்கு கிடைக்க மாட்டா. இன்னைக்கே எங்க வீட்டுல போய் பேசி இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்.
முதல்ல அந்த கோவத்தை குறடா. கோவத்துல எடுக்கிற முடிவு எதுவுமே நல்லதா இருக்காது. ரிலாக்ஸ் ஆகி உங்க வீட்டுல பேசு, எதுவுமே நல்லதாவே நடக்கும்.
காட்டு பயல கொஞ்சி போடா என்ன ஒரு காணி, மொரட்டு முயல தூக்கி போக வந்த பயடானி, கிரட்டு காட கிடந்த என்ன திருட்டு மொழிக்காரா துரட்டு போட்டு இழுக்கிறடா நீ, திருட்டு பூனை போல என்ன உருட்டி உருட்டி பார்த்து சுருட்டு பாம்பா ஆக்கி புட்டா நீ, என் முந்தியில சொருகி வச்ச சில்லறைய போல நீ இடுப்பு மடிப்புள் என்ன நம்ம செஞ்சு புட்டு போற நீ, பாரங்கள்ல இருந்த என்ன பஞ்சு போல ஆக்கி புட்ட என்ன வித்த வச்சிருக்க நீ, யானை பசி நான் உனக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நாங்க நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுவரையும் உங்க சப்போர்ட்டை கொடுத்ததுக்கு நன்றி. இனிமேலும் வீடியோவை ஃபுல்லா பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க.
இதே மாதிரி தொடர்ந்து உங்க சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye Friends.
Bye friends.